Rahul Gandhi Mallikarjuna கார்கேக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள் RSS அமைப்பினர். எங்களை பற்றி பேசவே கூடாது, பல கண்டிஷன்களை அதில் குறிப்பிட்டு RSS அமைப்பையோ RSS அமைப்பு தலைவர்களை பற்றியோ பேசக்கூடாது அப்படின்னு ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுனை கார்கே அவர்களுக்கும் RSS அமைப்பு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஏன், எதுக்கு, அதற்கு பின்னணியில் என்ன காரணங்கள் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. RSS அமைப்பு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஏற்றத்தாழ்வுகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் தொகையில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தினர், 3% இல்லை 10% மக்கள்கிட்டயே ஒட்டுமொத்த அதிகாரமும் வளமும் குவிந்து கிடக்குது அப்படின்னா அதற்கு RSS அமைப்புடைய சித்தாந்தம் தான் காரணம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. இன்ஃபேக்ட் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பழம்பெரும் அரசியல்வாதிகளில் ராகுல் காந்தி ஒருத்தர் தான் ரொம்ப ஃபியர்ஸாக RSS அமைப்பை அட்டாக் பண்ணி பேசிக்கிட்டு வராரு. அவருடைய காங்கிரஸ் கட்சியினுடைய 139வது ஃபவுண்டேஷனல் டே, அந்த டேலே பார்த்தீங்கன்னா 1000 ஆண்டு காலமாக இந்திய மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு போர் அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி தன்னுடைய கொள்கையாகவே கையில் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாஜக கட்சி, அரசியல், அப்புறம் தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, ஒரு சாதாரண விஷயம். RSS அமைப்பு தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரஸானது. அந்த அமைப்பு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களையும் RSS அமைப்பு ஊடுருவி இருக்கிறார்கள். அதை முழுக்க முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டில் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு வராரு. இன்றைக்கு RSS அமைப்பு ஏன் பதறுது, ஏன் ராகுல் காந்தியை பார்த்தும் மல்லிகார்ஜுனை கார்கே அவர்களை பார்த்தும் பதறாங்க அப்படின்னா அதற்கு பின்னணியில் மிகப்பெரிய முக்கியமான காரியம் இருக்குது. 2012-14 காலகட்டத்தில் ஊழலுக்கு எதிரான இந்தியா அது ஒரு புறம், இன்னொரு புறம் குஜராத் மாடல் வளர்ச்சி, மோடி என்னும் வளர்ச்சியின் நாயகன் அப்படின்ற ஒரு ப்ராப்பகேண்டா செட் பண்ணதுக்கு பின்னணியில் RSSனுடைய பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதை அடிப்படையாக கொண்டு தான் RSS அமைப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊழியர்களுடைய ஒத்துழைப்போடு தான் காங்கிரஸ் அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. நீதிமன்றங்களில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பல விஷயங்களை செஞ்சாங்க. அதனால தான் காங்கிரஸ் கட்சி திமுக மேலே மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு பதிந்தது, ஆட்சியையும் இழந்தார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. மோடி அவரை வச்சு பல திட்டங்களை RSS அமைப்பு போட்டிருந்துச்சு. எப்படியாவது 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்று அரசியலமைப்பு சாசனத்தையே திருத்திடணும், அதை மாற்றி விடணும், அதுக்கப்புறம் என்றென்றைக்கும் வலதுசாரி சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள், கட்சிகள் தான் இந்தியாவை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரும் கனவோடு இருந்தார்கள் RSS அமைப்பினர். 2025ஆம் ஆண்டு RSS அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா வந்து கொண்டாட போகிறாங்க. அப்போ கொண்டாடுறப்ப மத்தியில் வந்து பாஜக தான் ஆட்சியில் இருக்கணும், அதுவும் 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு இருக்கணும். அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செக்குலர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் மாற்றிட்டு ஹிந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொண்டு வரணும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உணவு அப்படின்னு பல விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற கனவுகளோடு இருந்தாங்க. அந்த கனவை தகர்த்துனது, உடைச்சி எறிஞ்சது ராகுல் காந்தியினுடைய மாஸ்டர் மைண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதில் சொல்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் ஜோடோ நீதி யாத்திரை ஆகிய இரண்டு யாத்திரை மூலமாக காங்கிரஸ் கட்சியை ஒரு புத்தெழுச்சியோட மீட்டுருவாக்கம் செஞ்சு மேலே கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைச்சு அதுக்கு இந்தியா கூட்டணி அப்படின்னு பேர் வைக்கிறது முதற்கொண்டு ஒரு நரட்டிவை செட் பண்ணி பாஜகவையும் RSS அமைப்பையும் ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்தியா முழுக்க RSS அமைப்புக்கு அரசியல் எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக மற்றும் திராவிடர் கழகம் போன்ற அந்த திராவிடியன் அமைப்புகள் தான். ஆனால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் பாஜகவை அரசியல் ரீதியாக ஒரு எதிரி கட்சியாக தான் பார்ப்பாங்களே தவிர கொள்கை அடிப்படையில் பெரிய அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. அப்படி கொள்கை அடிப்படையில் பார்க்குறாங்கன்னா லாலு பிரசாத் யாதவ், அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் ஓரளவுக்கு அதில் கொள்கை அடிப்படையில் அவங்கள பார்ப்பாங்க. இன்றைக்கு இந்த சித்தாந்தத்திற்கு எதிரான சக்திகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து அந்த நரேட்டிவை எல்லா மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்த்த பணி வந்து ராகுல் காந்தி அவர்கள் சிறப்பாக செஞ்சிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். கடந்த 2-3 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி எங்கே ஒரு இடத்துக்கு பேச போனாலும், இப்போ சமீபத்தில் அமெரிக்கா போனப்போ கூட பார்த்தீங்கன்னா RSS அமைப்பு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சீர்கேடுகளுக்கும் காரணம் அப்படிங்கிற அளவில் RSS அமைப்பினுடைய கொள்கைகளையும் மற்ற விஷயங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணார். இன்றைக்கு RSS அமைப்பு பதறுவதற்கு காரணம் ராகுல் காந்தியினுடைய இந்த தீவிர பிரச்சாரம் தான். இந்த தீவிர பிரச்சாரம் தான் ராகுல் காந்தி மேலேயும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மேலேயும் இப்போ நோட்டீஸ் அனுப்புகிற அளவுக்கு அவர்களை நிர்பந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ராகுல் காந்தி RSS அமைப்பை புஷ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் இந்தியா முழுக்க இப்போ பரவி இருக்குது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் அவர் முன்வைக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளும் அவர் வைக்கக்கூடிய அந்த பல கேள்விகளும் அந்த அளவுக்கு வீரியமாக இருக்கிறது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்களில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிவாசி இருக்க மாட்டார், ஒரு ஓபிசி இருக்க மாட்டார், ஒரு எஸ்சி எஸ்டி இருக்க மாட்டார். ஆனால் இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்களுடைய தலைவர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்களாக இருக்காங்க. பத்திரிகையை எடுத்துக்கங்க, ஏன் மாடல் அழகிகளையே எடுத்துக்கங்க, எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரியான டிஸ்கிரிப்பன்சிஸ் தான் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணமே RSS அமைப்பு தான். இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறது RSSனுடைய சித்தாந்தம். அதனால தான் அதை ஒழிச்சு கட்டினா இந்தியா உருப்பற்றும் அப்படின்னு ராகுல் காந்தி செட் பண்ண அந்த நரேட்டிவ் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்க இப்போ பரவி இருக்குது. சரி, இப்போ ராகுல் காந்தியை மட்டும் RSS டார்கெட் பண்ண வேண்டியதானே, ஏன் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களையும் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். இந்தியா முழுக்க தலித் அமைப்புகள், தலித் மக்கள் வந்து எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்குது. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தலித் மக்கள் மத்தியில் எளிதாக போய் சேரும். இந்திய வரலாற்றிலேயே, காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றிலேயே தலித் தலைவர், முதல் தலித் தலைவர் அப்படின்னா அது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அவர் கர்நாடக மாநிலத்தையும் சார்ந்தவர். ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தில் லிங்காயத்துகள் தாங்கள் ஹிந்துக்கள் அல்ல, எங்களுக்குன்னு தனி மதம், நாங்கள் வந்து ஹிந்து கிடையாது அப்படின்னு இதே வாங்கி வச்சுருக்கிறாங்க, கோர்ட் ஆர்டரே வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்படி ஹிந்துக்கள் அனைவரையும் ஹிந்துக்களாக ஒன்றிணையுங்கள் அப்படின்னு RSS அமைப்பு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதோடு சேர்த்து கலாச்சாரங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் அந்தந்த கூட்ட மக்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அந்த ஹிந்துக்களாய் ஒன்றிணையுங்கள் அப்படிங்கிற அந்த பதமே அடிபட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் இன்றைக்கு RSS அமைப்பு இருக்குது. அதனால தான் இவர்களை இப்படியே விட்டு சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலையை RSS அமைப்பு மற்றும் அதனோடு அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களை சம்மந்தப்படுத்தி பேசுகிறத நிறுத்தணும், நாங்கள் இதை பற்றி பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக எழுதி பிரமாணம் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் RSS அமைப்பு வந்து ஒரு டிஃபமேஷன் சூட் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நிற்குமா, லீகலாக நிற்குமா நிற்காதா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இதை மட்டுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி செய்கிறாங்களா அப்படின்னு கிடையாது. இது வந்து ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும். அடுத்து வந்து ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுன கார்கேக்கும் ஒரு வாய்ப்பூட்டு போடுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் இந்த முயற்சியெல்லாம் பலிக்காது அப்படிங்கிறது தான். இப்போ ஏன் RSS அமைப்பு இவ்வளவு பதற்றம்? இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு RSS அமைப்பினுடைய கையில் அரசியல் செய்வதற்குன்னு பெரிய அளவில் எந்த ஒரு விஷயம் இல்லாத அளவுக்கு அவர்களை வந்து கிட்டத்தட்ட நிராயுத பாணியாக மாற்றியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான விஷயம் என்னென்னா, பாஜக மற்றும் RSS அமைப்பினுடைய பெரும் கனவு ராமர் கோவிலை கட்டி அதை திறந்துட்டோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் அனைவரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்மளை தான் அடுத்து நம்புவாங்க, அதுக்கப்புறம் வந்து அதிபர் ஆட்சி மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மாற்றிட்டு மாநிலங்களெல்லாம் மாற்றிட்டு முதல்வர் பதவியெல்லாம் தூக்கிட்டு கவர்னர்களை வச்சு ஆட்சி செஞ்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற பெரும் கனவோடு இருந்தாங்க. 400 இடமும் கிடைக்கல, ராமர் கோயிலும் அவர்களை கைவிட்டுருச்சு. ராமர் கோவில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தி தொகுதியிலேயே 4 இடத்துலையுமே பாஜக தோல்வியை சந்திக்குது. இந்த ஒரு ட்விஸ்ட்டை பாஜகவால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை, RSS அமைப்பால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. RSS அமைப்பு மக்கள் மத்தியில் அரசியல் செய்யக்கூடியது ரெண்டே விஷயம்தான். ஒன்று மதம், இன்னொன்று வந்து தற்சார்பு இந்தியா அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க. இன்றைக்கு எல்லா விஷயத்துலையுமே RSS அமைப்பு வந்து தோற்று போயிருக்கிறார்கள். ஆனால் ஆப்போசிட் சைடில் பார்க்குறப்ப இந்தியா கூட்டணி, அதுவும் குறிப்பிட்டு சொல்கிறப்ப காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை கொள்கை அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கு போட்டுட்டு வராரு. அந்த விஷயம் மக்கள் மத்தியில் பிரபலம் அடையுது, வரவேற்கப்படுது அப்படிங்கிறது தான் RSS அமைப்புக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுக்குது. அதுவும் சாதிவாரி கணக்கெடுப்பில் வந்து RSS எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய சர்ப்ரைஸ். அதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு அதை யாருமே ஏற்றுக்கவே முடியாத அளவுக்கு அவங்க ஒத்துக்கிட்டது தான் பெரிய விஷயமா ராகுல் காந்தியினுடைய சக்ஸஸாகவுமே நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு ராகுல் காந்தியினுடைய அந்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் வட மாநிலங்களில் பாஜக RSS அமைப்பு எங்கெல்லாம் வலுவாக இருக்கிறதோ அங்கே வந்து பெனிட்ரேட் ஆகிருக்கு, மக்கள் மத்தியில் அது காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து போராட ஆரம்பித்தாங்கன்னா பாஜகவால் RSS அமைப்பால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது. இது எல்லாத்தையும் தாண்டி இனிமேல் RSS அமைப்புக்கு அரசியல் செய்ய ஒன்றும் கையில் இல்லை. ஏன்னா மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அனைத்து சாதியினருக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு ரொம்ப வலிமையாக இந்தியா கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் அமைப்பும் ராகுல் காந்தியும் மக்கள்கிட்ட வந்து இது கொடுக்குறாங்க, வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னா பிஜேபி தரப்புலேருந்து கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா அது பல்வேறு விஷயங்களில் பல வழிகளில் RSS அமைப்பினுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் RSS அமைப்பு போய் பதறி போயிருக்கிறாங்க, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்போ லீகல் நோட்டீஸ் விட்டுட்டாப்புல இதெல்லாம் அடங்கிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளும் அடங்காது. ராகுல் காந்தி உறுதியாக அடித்து சொல்லியிருக்கிறாரு, என் வாழ்நாள் லட்சியம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், RSS அமைப்பை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வரக்கூடிய நாட்களில் வர விஷயங்களில் அடுத்தடுத்து இதில் இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டை பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.